சோம்பேறி புஜ்ஜி குருவி. புஜ்ஜி குருவி ரொம்பவும் சோம்பேறி. எப்பவுமே படுத்து தூங்குறது இல்லனா விளையாடுறது, இதை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டா. ஆனா துணிக்குருவி மட்டும் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அப்படியே வயல் வேலையும் செஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. இது எல்லாத்தையுமே புஜ்ஜி பாத்துக்கிட்டு இருந்தாலும் அவ அவங்க அம்மாவுக்கு உதவியே செய்ய மாட்டா. அதனால துணிக்குருவி எப்பவுமே புஜ்ஜிய திட்டிக்கிட்டே தான் இருப்பா. ஆனாலும் அவங்க அம்மா திட்டுறதையெல்லாம் பெருசா புஜ்ஜி எடுத்துக்கவே மாட்டா. இவளை எப்படி மாத்துறது அப்படின்னு துணி யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தா. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில துணி கொஞ்சம் சீக்கிரமா வயலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா. அப்ப புஜ்ஜி வெளியே வாசல்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. வீட்டு வேலை எதுவுமே நடக்கல. எல்லாம் போட்டது போட்டபடியே தான் இருந்துச்சு. ஐயோ, இன்னைக்கு ரொம்ப நேரம் கழிச்சு நான் எழுந்திருச்சிட்டேன். வாசல் கூட பெருக்கவே இல்ல. இப்ப எனக்கு வேலைக்கு போகணுமே. பேசாம புஜ்ஜி கிட்ட போய் சொல்றேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் இந்த ஒரு வேலையாவது செய்யட்டும், இல்லனா அவளுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி துணிக்குருவி தூங்கிக்கிட்டு இருந்த புஜ்ஜிய எழுப்புறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவு எழுப்புனாலும் புஜ்ஜி மட்டும் எழுந்திருக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் புஜ்ஜி குருவி கண் திறந்து பார்த்தா. அட என்ன மணி, இவ்வளவு சீக்கிரம் எதுக்காக என்ன எழுப்புன? நான் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிருப்பேன் இல்லையா? இன்னும் சூரியன் கூட உச்சிக்கு வரல, அதுக்குள்ள எழுப்புற? புஜ்ஜி, நான் வயல் வேலைக்கு போகணும், நீ சீக்கிரமா எழுந்திருச்சு வீட்டு வாசல்ல பெருக்கி வை. அட அவ்வளவுதானே, இதெல்லாம் ஒரு வேலையா? நான் பண்றேம்மா, நீ கிளம்பு, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எழுந்திருச்சு நான் பண்றேன். என்ன பண்ணுவியோ என்னவோ, உன் சோம்பேறித்தனத்தை என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி துணிக்குருவி அங்கிருந்து வயல் வேலைக்கு போயிட்டா. இந்த பக்கம் புஜ்ஜி மறுபடியும் படுத்து தூங்கிட்டா. ரொம்ப நேரமும் ஆயிடுச்சு. அதுக்குள்ள துணிக்குருவி வயல் வேலையை முடிச்சிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தா. அது வரைக்கும் கூட புஜ்ஜி குருவி எழுந்திருக்கல அப்படிங்கறதுனால துணிக்குருவிக்கு அவ மேல ரொம்பவும் கோவம் வந்துச்சு. ஐயோ, இவ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்காளா? சின்ன வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா. எல்லா வேலையையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. இவளை எப்படிதான் மாத்த போறேனோ, இவ மாறலனா இவ வாழ்க்கை தான் கஷ்டம், என்ன பண்றதோ அப்படின்னு துணிக்குருவி ரொம்பவுமே கோவப்பட்டா. துணி அவ மனசுக்குள்ள, இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி பண்றாளோ, இவ சோம்பேறித்தனத்தை எப்படியாவது போக்கியே ஆகணும். எப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா பாரேன். முதல்ல பெருக்கி மொத்த குப்பையும் கொண்டு வந்து இவ மேல கொட்டுறேன். வேண்டாம், அதை தொடச்சுக்கிறதுக்கும் அவ தொடச்சிக்க மாட்டா, அந்த வேலையும் நமக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி வீட்டுக்குள்ள போய் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு புஜ்ஜியை எழுப்புறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா துணிக்குருவி ஒரு கிளாஸ்ல தண்ணியை கொண்டு போய் புஜ்ஜி மேல அந்த தண்ணியை தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்துட்டா. தண்ணி மேல விழுந்ததுனால புஜ்ஜி குருவி துடிச்சு பிடிச்சி எழுந்திருச்சா. ஐயோ, மழை பெய்யுது, மழை தண்ணி எல்லாமே என் மேல விழுந்துகிட்டு இருக்கு. ஆ, இங்க மழை பெய்யல ஒன்னும் இல்ல, அப்ப இந்த தண்ணி என் மேல எப்படி விழுந்துச்சு?
ஒருவேளை யாராவது ஊத்திருப்பாங்களா? ஆனா யாருமே இல்லையே. எது எப்படியும் நல்ல தூக்கம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு வருத்தத்தோட புஜ்ஜி குருவி வீட்டுக்குள்ள போனா. துணிக்குருவி அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. துணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி குருவி அவ பக்கத்துல போனா. அம்மா, நான் வெளியில படுத்துக்கிட்டு இருந்தேனா என் மேல இந்த தண்ணி வந்து விழுந்துச்சுமா. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? என்கிட்ட எதுக்காக சொல்ற? இல்லம்மா, நல்ல தூக்கம் கெட்டு போச்சு, நீ ஏதாவது தண்ணி ஊத்துனியா? எனக்கு அதுதான் வேலையா? தினமும் இப்படி தண்ணி தெளிச்சுதான் நான் உன்னை எழுப்பிக்கிட்டு இருக்கேனா என்ன? வயலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை செய்யுன்னு சொல்லிட்டு போனேன், அதை கூட நீ செய்யல இல்லையா? அதனாலதான் அந்த கடவுளை இப்படி பண்ணிருக்காரு போல. சின்ன வேலை தானம்மா, அதனால நீயே செஞ்சிடுவியோ என்னமோன்னு அமைதியா இருந்துட்டேன். பெரிய வேலை ஏதாவது இருந்தா கொடுமா, நான் செய்யறேன். அப்படின்னா இப்பவே உனக்கு பெரிய வேலை கொடுக்கவா? ஆ, வேணாம் வேணாம்மா, நீ ஏன் அதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி புஜ்ஜி பயந்து அங்கிருந்து ஓடியே போயிட்டா. துணிக்குருவி மட்டும் புஜ்ஜி ஓடுனதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னிலேருந்து புஜ்ஜி ஏதாவது வேலை செய்யலைன்னா அவளை சும்மா விடக்கூடாது. ஏதாவது நான் வேலையை சொல்லி அவ செய்யலைன்னா அவளை நிம்மதியா தூங்க விடவே கூடாது. அப்பதான் அவளுக்கு கொஞ்சமாவது புத்தி வரும். அப்படி துணிக்குருவி சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது புஜ்ஜி குருவி போய் தயாராகி உக்காந்துக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து துணிக்குருவி புஜ்ஜி குருவிக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என்னம்மா, எதுக்காக என்ன கூப்பிட்ட? புஜ்ஜி, போய் பாத்திரத்தை கழுவு, எனக்கு இன்னும் நிறைய வேலையெல்லாம் இருக்கு. என்னது, பாத்திரத்தை கழுவணுமா? ஐயோ, என்னால கழுவ முடியாது, நீயே கழுவிக்கோம்மா. உன்னால முடியாதுன்னா நானும் பண்ண மாட்டேன். எல்லா வேலையும் நான் மட்டும் எதுக்கு பண்ணணும்? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாதான் வேலையெல்லாம் சீக்கிரமா முடியும். ஆனா என்னால அதெல்லாம் முடியாதும்மா, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. நீ வேலை செஞ்சாதான் இன்னைக்கு உனக்கு சாப்பாடு, இல்லனா சாப்பாடு இல்ல, நாள் பூரா நீ பட்னியா தான் இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு துணிக்குருவி கராரா சொன்னதை கேட்டு புஜ்ஜி குருவிக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. வேற வழி இல்லாம அவ பாத்திரம் கழுவுறதுக்காக போனா. இத பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் புஜ்ஜி அவ மனசுக்குள்ள, என்னவோ அம்மா என்ன இன்னைக்கு ரொம்ப மிரட்டுறாங்க, இன்னைக்கு இந்த பாத்திரத்தையெல்லாம் கழுவிதான் ஆகணும், சீக்கிரமா கழுவி முடிச்சிட்டு போய் சாப்பிட்டு படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி குருவி பாத்திரத்தை சரியா கழுவாம சும்மா தண்ணியில அலசி எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அது தெரியாம துணிக்குருவி புஜ்ஜி பாத்திரத்தை ஒழுங்காதான் கழுவுறா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பாடா, எப்படியோ புஜ்ஜி வேலை செய்யறா, இவ இப்படி பண்ணா நல்லதுதான், இனிமே இவளை மிரட்டி தான் வேலை வாங்கணும். இது முதல்ல தெரிஞ்சிருந்தா எப்போல இருந்தோ அவகிட்ட வேலை வாங்கியிருப்பேன். சரி, இப்பவாவது எல்லாத்தையும் செய்யறாளே அப்படின்னு துணி நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள புஜ்ஜி குருவி பாத்திரத்தை எல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளார வந்துட்டா. அத பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா.
என்ன புஜ்ஜி, அதுக்குள்ள பாத்திரத்தை கழுவிட்டியா? பின்ன புஜ்ஜினா சும்மாவா? போய் பாரு எவ்வளவு சீக்கிரம் பாத்திரத்தை கழுவிட்டேன் அப்படின்னு. என்னது, இவ்ளோ சீக்கிரமா பாத்திரத்தை கழுவிட்டியா? 10 நிமிஷம் கூட ஆகலையே அப்படின்னு துணி பாத்திரத்தை பார்க்க போனா. அது கொஞ்சம் கூட சுத்தமாவே இல்ல. அரைகுறையா கழுவி வச்சுட்டு புஜ்ஜி குருவி அங்கிருந்து போயிட்டா. துணிக்கு கோவம் வந்துச்சு. ஆனா புஜ்ஜி போய் சந்தோஷமா படுத்துட்டா. என்ன புஜ்ஜி இது, பாத்திரத்தை அப்படி கழுவி வச்சிருக்க, கொஞ்சம் கூட சுத்தமாவே இல்ல. அட என்ன மணி, கஷ்டப்பட்டு சுத்தமா கழுவி வச்சா இப்படி வந்து திட்டிக்கிட்டு இருக்க? இப்ப வந்து அதை மறுபடியும் கழுவுறியா இல்லையா? ஆ, என்னால முடியாதும்மா, ஏற்கனவே கழுவுனதுக்கு கை கால் எல்லாமே ரொம்ப வலிச்சுக்கிட்டு இருக்கு. ச்சே, உன்கிட்ட சொல்றதுக்கு நானே போய் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லி துணிக்குருவியே போய் மறுபடியும் அந்த பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிக்கிட்டு இருந்தா. இதை பார்த்துக்கிட்டு இருந்த புஜ்ஜியும் அப்பாடான்னு நினைச்சுக்கிட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் துணிக்குருவி ஸ்டவ்ல அப்பதான் பாலை வச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் மளிகை சாமான் கடைக்கு போகணும் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. புஜ்ஜி, நான் பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு வரேன், அடுப்புல பால் வச்சிருக்கேன், அந்த பால் பொங்குற மாதிரி இருந்தா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடு. அட அவ்வளவுதானம்மா, நான் பண்ணிடுறேன் போ. நான் மட்டும் திரும்பி வரும்போது அந்த பால் பொங்கி ஒரு துளி பால் கீழே இருந்துச்சுனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். அட ஒரு துளி பால் கூட கீழே இருக்க கூடாது, அவ்வளவுதானம்மா, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் போமா. அப்படி அடுப்புல வச்சிருக்கிற பாலை பாத்துக்க சொல்லி புஜ்ஜி கிட்ட சொல்லிட்டு துணிக்குருவி அங்கிருந்து கடைக்கு போயிட்டா. இந்த பக்கம் அடுப்புல வச்சிருந்த பாலும் பொங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் பெருசா கவலைப்படாம புஜ்ஜி இன்னும் டிவி மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி பொருட்கள் வாங்கி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது வழியில மகிக்கழுக பாத்துச்சு. ஆ, என்ன துணி, மளிகை கடைக்கு போயிட்டு வரியா? ஆமா, இப்பதான் போயிட்டு வரேன். நீ ஏன் போன? புஜ்ஜி அனுப்பியிருந்தா அவளே வாங்கிட்டு வந்திருப்பால. நீ வேற, புஜ்ஜியாவது வீட்டை விட்டு அசையறதாவது, அதனால தானே நான் வந்திருக்கேன். சின்ன பொண்ணு இல்லையா, போக போக சரியாயிடும். என்னது, அவ சின்ன பொண்ணா? நீ வேற, இப்பதான் வரும்போது அடுப்புல பால் வச்சிருக்கேன், பொங்காம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வந்தேன். அவ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலோ இல்லையோ தெரியல, நான் கிளம்புறேன் மஹி அப்படின்னு துணிக்குருவி வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அடுப்புல இருந்த பாலு பொங்கி கீழே ஊத்தி மிச்சம் இருந்த பாலு தீஞ்சி வாசமும் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த வாசம் பக்கத்து வீட்டுல இருக்கிற சிச்சு காக்காவுக்கு போச்சு. அட என்ன இது, ஏதோ தீர வாசம் வருது, எங்கேயோ ஏதோ தீயுது போல, போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சிச்சு காக்கா வெளியில வந்துச்சு. அப்ப அந்த வாசம் துணியோட வீட்டுக்குள்ள இருந்து வர்றத பார்த்து உடனே அது துணியோட வீட்டுக்கு போச்சு. புஜ்ஜி, ஏதாவது தீயுதா? ஆ ஆமா அத்த, ஏதோ தீர வாசம் வருதுல, உங்க வீட்ல ஏதாவது வச்சு தீச்சிட்டீங்களா? நீ வேற, எங்க வீட்ல தீஞ்சா நான் ஏன் இங்க வரப்போறேன், உங்க வீட்லதான் ஏதோ தீயுது. அட ஆமால, அம்மா கடைக்கு போறதுக்கு முன்னாடி பால் வச்சிருக்க ஸ்டவ் ஆஃப் பண்ணுன்னு சொன்னாங்க.
இன்னும் என்ன வேடிக்கை பாக்குற, போய் ஆஃப் பண்ணு போ. ஆ சரி அத்தை போறேன் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி குருவி போய் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டான். அதுக்குள்ள துணி வீட்டுக்கு வந்தா. வாசம் வந்ததை வச்சு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு. பாலை தீய வச்சிட்டியா புஜ்ஜி? அம்மா, நான் டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன். பால் பொங்குனது தீஞ்சது எதுவும் எனக்கு தெரியாது. நான் தான் உன்னை பால் வச்சிருக்கேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தானே போனேன். அவ்வளோ சோம்பேறித்தனம் என்ன புஜ்ஜி உனக்கு? ஆனா புஜ்ஜி, வீட்ல இருந்துகிட்டு இந்த சின்ன வேலை கூட செய்யலனா எப்படி? இப்போ அந்த வாசத்தை பார்த்து நான் வரலன்னா என்ன இருக்கும்? ஆமா அத்தை, தப்பு பண்ணிட்டேன். இப்படி இருக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா புஜ்ஜி? பாவம், உனக்காக உங்க அம்மா மட்டும் எத்தனை வேலைகளை செய்வா? நான் பண்ணது தப்புதான் அம்மா, இனிமே நான் எல்லா வேலையுமே செய்யறேம்மா. அப்படியே செஞ்சிடுவேன். எனக்கு தான் ரெண்டு வேலையா வைப்ப. ஐயோ, பாத்திரத்தை இப்படி தீய வச்சிட்டியே புஜ்ஜி. அப்படி துணிக்குருவி சிச்சு காக்கா ரெண்டு பேருமே புஜ்ஜியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜியால எதுவும் செய்ய முடியாம அவங்க திட்டுறத அவ வாங்கிக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு முன்னாடி மீன் குளம். துணிக்குருவி சிச்சு காக்காவோட வீடு பக்கத்து பக்கத்துல தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல நட்பா பழகிக்கிட்டு இருந்தாங்க. அது மழைக்காலம் அப்படிங்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்கல. அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டு செலவுக்கு கூட பணம் இல்லாம ரெண்டு பேரும் ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. எங்கேயாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னா மழை அதிகமா பெய்யறதுனால எங்கேயுமே அவங்களுக்கு வேலை இல்ல. ஒரு நாள் காலையில புஜ்ஜி குருவி எழுந்திருச்சு பார்க்கும்போது துணிக்குருவி வீட்டுல தான் இருந்தா. அம்மா, இன்னைக்கு வேலைக்கு போகலையாம்மா? இல்ல புஜ்ஜி, இது மழை காலம் இல்லையா, வேலை இருக்காது. இந்த நேரத்துல இப்படிதான் இருக்கும். ஐயோ அப்படியா? அப்படின்னா அம்மா நம்ம என்ன பண்றது? இனி வீட்டுல தான் இருக்கணுமா? ஆ ஆமா புஜ்ஜி, ஆனா வேலைக்கு போலனா வருமானம் இருக்காதுல்ல, அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியாம்மா? சரி விடுமா, என்ன பண்றது? சில செலவுகளை நாம குறைச்சிக்கலாம். நான் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், சரியா? ஐயோ பரவாயில்ல விடு புஜ்ஜி, நான் ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி குருவி எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துக்கிறத பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. வெளியில மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால சிச்சு காக்கா வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துக்கிட்டு மழைய பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல துணிக்குருவியும் மழைய பாக்குறதுக்காக வெளியில வந்தா. என்ன துணி, இந்த மழையால நமக்கு எந்த வேலையும் செய்யவே முடியலையே. ஆமா, இந்த மழையால எங்கேயும் வேலை இல்ல, வருமானமும் இல்ல, வீட்டு செலவுக்கு என்ன பண்ண போறோமோ? இப்படியே இருந்தா எப்படிதான் துணி, பசங்களையாவது நல்லபடியா பாத்துக்கணும் இல்லையா? ஆமா சிச்சு, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றது? நாம ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சாலும் கூட மழை பெய்யறதுனால என்ன பண்றது? ஏதாவது சின்ன வேலையாவது கிடைச்சா நல்லா இருக்கும், கொஞ்சமா சம்பாதிச்சா கூட போதும். அப்படி ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன வேலை செய்யறது, என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல.
எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு வேலை இருக்காது. இந்த மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் தான் ஏதாவது வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆமா சிச்சு, எனக்கும் அப்படிதான் தோணிக்கிட்டு இருக்கு. ஆனா அது வரைக்கும் வீட்டு செலவுக்கு என்ன பண்ண போறோமோ என்னவோ. நாம மட்டும் இல்ல, நம்ம எல்லாருடைய நிலைமையும் இதுதான் இல்லையா? ஆமா, எல்லா பறவைங்களும் கஷ்டப்படுறாங்க. சீக்கிரமா இந்த மழை நின்னு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பக்கமா சோட்டு கிளி வந்துகிட்டு இருந்துச்சு. சோட்டு கிளியே சிச்சு துணி ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, சோட்டு எதுக்காக நம்ம வீட்டுக்கிட்ட வராங்க? நம்ம வீட்டுக்கு வராங்களா வேற எங்கேயாச்சும் போறாங்களா? இங்க நம்ம வீட்டை விட்ட வேற என்ன இருக்கு? ஆமா, அதுவும் உண்மைதான். என்னங்க சோட்டு இங்க வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்ல சிச்சு, கொஞ்சம் வேலை இருக்கு, அதை பத்தி பேசலான்னு தான் வந்தேன். அப்படியாங்க, என்னங்க வேலை? துணி, நான் மீன் வியாபாரம் பண்றேன்னு தெரியும்ல? ஆமா, அதை இப்ப விட்டுட்டு போறீங்களா என்ன? சிச்சு காக்கா அப்படி கேட்டதை பார்த்து சோட்டு கிளி ரொம்பவும் ஆச்சரியமா பார்த்தா. துணிக்குருவி சிச்சு காக்கா ரெண்டு பேருமே எதுவும் புரியாம அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சிச்சு, அவ ஏதோ தெரியாம கேக்குறா. என்ன வேலை சொல்லுங்க. நீங்க எனக்கு மீன் பிடிச்சு கொடுக்குறீங்களா? நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். ஓ அப்படியா? ஆனா மீன் பிடிக்காத உங்ககிட்ட ஆட்கள் இருந்தாங்க இல்லையா? அப்ப இருந்தாங்க, இப்ப இல்ல. நீங்களும் எந்த வேலையும் இல்லாம தானே இருக்கீங்க, அதான் கேட்டேன். அப்படி சோட்டு கிளி மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ சிச்சு காக்காவும் துணிக்குருவியும் மீன் பிடிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் வருமானம் இல்லாம கஷ்டப்படுறீங்கல்ல, மீன் பிடிச்சு கொடுக்குறீங்களா? ஆ, பிடிச்சு கொடுக்குறோம், நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல. ஆமா, இந்த மழையில எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச வேலையையும் எங்களால விட முடியாது. நாங்க மீன் பிடிச்சு கொடுக்குறாங்க. நீங்க ரெண்டு பேரும் எந்த வேலையை கொடுத்தாலும் சரியா செய்வீங்கன்னு தான் உங்ககிட்ட வந்தேன். ஆ, எங்களுக்கு மீன் பிடிக்கிறதெல்லாம் நல்லாதான் வரும். நல்ல வேலையா எங்களுக்கு ஒரு வழியையாவது காட்டுனீங்க. உங்களுக்கு நான் பணத்தையும் நிறையவே கொடுக்குறேன், அதை பத்தி ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அதுல என்னங்க இருக்கு, பரவாயில்லைங்க. சரி அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சோட்டு கிளி அங்கிருந்து போயிடுச்சு. சிச்சு காக்கா துணிக்குருவி ரெண்டு பேருமே இந்த வேலையாவது கிடைச்சதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது துணிக்குருவிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. ஆமா சிச்சு, மீன் பிடிச்சு கொடுத்தா பணம் கொடுக்கறேன்னு சோட்டு சொல்லிட்டு போனாங்கல்ல? ஆமா, அப்படிதானே அவங்க சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு பேசாம நாமளே மீன் வளர்த்தோம்னா அதுக்கு நிறைய பணம் கிடைக்கும் இல்லையா? ஆனா அதை எப்படி செய்ய முடியும்? நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் இவ்ளோ இடம் இருக்கு இல்லையா? இங்க ஒரு குளத்தை நாம தவலாம், அதுல மீன் குட்டிங்களை கொண்டு வந்து வளர்க்கலாம். அது வளர்ந்ததுக்கு அப்புறமா நாம அது எல்லாத்தையும் விற்க முடியும் இல்லையா? அப்படி துணிக்குருவி அவளுடைய யோசனைய சொன்ன உடனேயே சிச்சு காக்காவுக்கு அந்த யோசனை ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அதனால அவங்க ரெண்டு பேருமே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ, இந்த யோசனை உண்மையிலே நல்லா இருக்கட்டும். நீ என் வீட்டு வாசல்ல நான் பள்ளத்தை தோன்றேன், உன் வீட்டு வாசல்ல நீ பள்ளத்தை தோண்டு. மீன் குட்டிகளை நாம வளர்க்கலாம். அது மூலமா எனக்கு தெரிஞ்சு கை நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆமா, அப்ப நமக்கு பெருசா கஷ்டம் இருக்காது, பசங்களையும் நல்லபடியா பாத்துக்கலாம். சரி, அப்படின்னா நாளைக்கே நாம இந்த வேலைய ஆரம்பிச்சிடலாம். ஆ, மழை விட்டதுக்கு அப்புறமா நாம பள்ளத்தை தோண்டலாம். மீன் பிடிக்க போவோம் இல்லையா, அப்ப குட்டி குட்டி மீனை கொண்டு வந்து குளத்துல போட்டுடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க மழையும் நின்னு போச்சு. அதனால சிச்சு காக்கா துணிக்குருவி ரெண்டு பேரும் வீட்டுக்கு முன்னாடி பள்ளத்தை தோன்றதுக்காக வந்தாங்க. துணி, மழை விட்டுச்சே, பள்ளத்தை தோண்டலாமா? ஆ சரி சிச்சு, ஆழமா வேண்டாம், சின்னதா இருக்கட்டும். ஆ சரி, இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடணும், அப்பதான் மீன் குட்டிங்களை கொண்டு வந்து வளர்க்க முடியும். ஆமா, இனி எந்த காலம் ஆனாலும் சரி, நமக்கு பணத்துக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி போய் பெரிய பள்ளத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் நேரமும் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு முன்னாடி பெரிய பெரிய பள்ளத்தை தோண்டிட்டாங்க. அப்பாடா, பெரிய வேலை முடிஞ்சுது. ஆமா சிச்சு, நாளைக்கு மீன் பிடிக்க போகும்போது குட்டி மீனுங்களை நாம கொண்டு வந்து போடலாம். நல்ல வேலை, வேலை முடிகிற வரைக்கும் மழையும் வரவே இல்லை. இப்போ மழை வந்தாலும் பரவாயில்ல, பள்ளத்துல தண்ணி தேங்கும் இல்லையா? அன்னைக்கு ராத்திரி பயங்கரமான மழை பெஞ்சுது. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. காலையில அந்த ரெண்டு பள்ளத்திலையும் தண்ணி தேங்கி நின்னுகிட்டு இருந்துச்சு. துணிக்குருவி சிச்சு காக்கா ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறதுக்காக ஆத்துக்கு போனாங்க. அப்பாடா, மீன் பிடிக்கும் போது ரொம்ப அமைதியா இருக்குல்ல துணி? ஆமாமா, அது மட்டும் இல்ல, ஒரு வேலை இருக்குன்றதுனால சந்தோஷமாவும் இருக்கு. ஆ, இன்னைக்கு மீன் குட்டிங்களை வேற எடுத்துட்டு போனோம். ஆமா, மீன் குட்டிங்களை எடுத்துட்டு போய் குளத்துல விட்டு நல்லபடியா வளர்க்கணும். சோட்டோ இன்னைக்கு மீன் பிடிச்சு கொடுத்தா எப்படி பணம் கொடுப்பாங்க, அதுல வீட்டுக்கு தேவையானதையும் வாங்கிட்டு போகணும். ஆமா சிச்சு, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி ரெண்டு பேரும் அமைதியா மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய மீனுங்க எல்லாத்தையுமே கூடையில போட்டு சின்ன மீனுங்களை பத்திரமா எடுத்து வச்சாங்க. அவங்க பிடிச்ச பெரிய மீனுங்களை சோட்டு கிளி கிட்ட கொடுத்துட்டு அதுக்கான பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அந்த பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. பணத்தை எடுத்துக்கிட்டும் சின்ன மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த சின்ன சின்ன மீனுங்களை அவங்க குளத்துல விட்டாங்க. அப்பாடா, இன்னொரு வேலையும் முடிஞ்சது சிச்சு. இனி இந்த மீன் குட்டிங்களை நல்லபடியா பாத்துக்கணும். ஆ, அதை விட்டா வேற என்ன வேலை? எப்படியும் இனி எந்த கஷ்டமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஒரு வேலையும் இருக்கு இல்லையா? அப்படி தினமும் அவங்க ஆத்துக்கு போய் மீன் பிடிச்சு அதை சோட்டுவுக்கு வித்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அப்படி அவங்களுடைய மீன் குளத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு.
அப்படி அவங்க குளத்துல விட்ட மீன் குட்டிங்க எல்லாமே வளர்ந்து பெருசாச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் அந்த மீனெல்லாம் பிடிச்சு விற்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. டோனி, இனி ஆத்துக்கு போய் மீன் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஆமா சிச்சு, நம்ம குளத்துல இருக்கிற மீனுங்க எல்லாமே பெருசாயிடுச்சு. அப்படின்னா இதை இப்ப என்ன பண்ண போறோம்? இதையே பிடிச்சு நாம பேசாம சோட்டுவுக்கு வித்துடலாம். அப்படி ரெண்டு பேருமே அந்த குளத்துல மீனை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் புஜ்ஜி குருவி வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா. அவங்க ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறத பார்த்து அவ ஆச்சரியப்பட்டா. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த பழத்துக்கிட்ட உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம் புஜ்ஜி. என்னது, மீன் குட்டியெல்லாம் அதுக்குள்ள வளர்ந்துருச்சா? ஆ, வளர்ந்துருச்சு. அதான் பிடிச்சி இன்னைக்கு இதை விற்கலான்னு இருக்கோம். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் மீனை பிடிச்சிட்டு போய் விற்கணும் நீ. ஆமா ஆமா, எல்லாத்தையும் மொத்தமா பிடிச்சாலும் கஷ்டம்தான். எப்படியோ உங்க ஐடியா இன்னைக்கு வேலை செஞ்சிருக்கு. உங்க அம்மாவோட ஐடியா தான் புஜ்ஜி இது. ஐடியா யார்தான் இருந்தா என்ன, நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தானே கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்படி புஜ்ஜி குருவி அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேரும் மீனை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிடிச்ச மீனை சோட்டு கிளிக்கு கொண்டு போய் வித்துட்டாங்க. சோட்டுவுமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி தினமும் எந்த கஷ்டமும் இல்லாம வீட்டு வாசல்லையே இருக்கிற குளத்துல மீன் பிடிச்சு வித்து கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.